சென்னை அடுத்த செங்குன்றம் பகுதியில் சட்டப்பேரவை அம்பேத்கர் அவர்களை பற்றி சர்ச்சை பேச்சு பேசிய மத்திய ஒன்றிய அரசின் அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை பற்றி சர்ச்சை பேச்சு பேசியதை அடுத்து அது அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும் கூறி தமிழகம் முழுவதும் திமுக கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக சென்னை செங்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள பேருந்து நிலையத்தின் அருகில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்கள் தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தை மற்றும் பல்வேறு கட்சிகள் இணைந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கூற வேண்டும் என்றும் அவர் உடனடியாக அவர் கூறிய வார்த்தைகளை திரும்பப் பெற வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் திமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.